மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய வீட்டுல ஒருத்தர் வேலைக்கு இருந்தார். அந்த பணக்காரரு ஏதோ ஒரு வியாதியில இருக்கும்போது ரொம்ப கவலைப்பட்டுட்டே கஷ்டப்பட்டுட்டே இருந்தாராமா. அந்த வேலை செய்யக்கூடியவர் பார்த்து கேட்கிறாரு, ஏங்க எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி சோகமாவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அது சொன்னாரா, என்னுடைய வியாதிக்கு மருந்து தவளையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. எனக்கு தவளை வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல, அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராமா. உடனே இந்த வேலையில இருக்கக்கூடியவர் சொன்னாராமா, என்னங்கய்யா இதுக்கு போய் இப்படி கவலைப்படுறீங்க, எங்க வீட்டுக்கு பின்னால ஒரு வயல் இருக்குது, அதுல நிறைய தவளைகள் இருக்குது, ராத்திரி ஆனா பயங்கரமா சத்தம் போடுது, தூங்குற கூட முடியல, சொல்லிட்டீங்கல்ல நாளைக்கு பாருங்க நான் எத்தனை தவளை உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராமா. மறுநாள் விடிஞ்சது, அந்த வேலையாள் வந்தாரு. இந்த முதலாளி ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காரு, இன்னைக்கு நிறைய தவளைகள் கொண்டு வருவாரு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தலையை தொங்க போட்டு ஒரு சின்ன பைய தூக்கிட்டு வந்தாராமா. இந்த முதலாளி பார்த்து கேக்குறாரு, என்ன நிறைய தவளைகள் கொண்டு வரேன்னு சொன்னேன், இப்படி தலையை தொங்க போட்டு சின்ன பையோட வரானே அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அவரு அப்படியே குனிந்த தலையோட பதில் சொன்னாராமா, ஐயா நானும் ராத்திரி எல்லாம் சத்தத்தை கேட்டு நிறைய தவளை இருக்குன்னு தான் நினைச்சிட்டு போய் வயல்ல பார்த்தேங்க ஐயா, அப்படி ஒன்றும் அவ்வளவு தவளைகள் இல்லை, ஒரு 2-3 தவளை தாங்கய்யா இருந்தது, அதையவே என்னால பிடிக்க முடியல, ஒரு 2 தவளை தான்யா கையில பிடிச்சு அதை மட்டும் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அந்த 2-3 தவளைகளுடைய சத்தம் இவருக்கு ராத்திரி எல்லாம் பயங்கர தொல்லையை தந்து நிறைய தவளைகள் இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்திருக்குது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதாங்க. ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், அது கொஞ்சம் அமர்ந்து யோசிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கான தீர்வு ரொம்ப சீக்கிரமே கிடைச்சிரும். ஆனா நம்ம அதை மண்டையில போட்டு அதை யோசிச்சு எது எது கூடயோ அதோட கனெக்ட் பண்ணி சேர்த்து, ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நான் எப்படிதான் சமாளிக்க போறேன்னா, உலகத்துல யாருக்குமே இல்லாத எனக்கு மட்டும் ஏன் அப்படி இல்லாம யோசிப்போம். ஒண்ணும் கிடையாதுங்க, சின்ன பிரச்சனைகள் தான். நம்ம பார்க்கிற விதத்துல அது சின்னதா இருக்கிறது பெருசா இருக்கிறதும். அமர்ந்து நிதானித்து யோசிப்போமே, வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை கடவுள் வச்சிருக்காரு. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, அதற்கான தீர்வை கடவுள் ரொம்ப சீக்கிரம் கொண்டாந்து உங்ககிட்ட சேர்ப்பாரு. பிரச்சனை ரொம்ப சின்னதுதான் யோசிங்க, அமர்ந்து உட்கார்ந்து பேசுங்க, யோசிங்க, சீக்கிரமே எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை அழகானது, அழகாக வாழ்வோம். நன்றி.